ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிரா வே வேர்க்கடலை சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சுண்டல் எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு. எல்லாம் திருமாறி கொட்டி பண்ணிடலாம் அழகாக. தேங்காய் திருவலும் திருமாறி கொட்டுறதுக்கு பச்சை மிளகாயோ அல்லது வெத்த மிளகாயோ பண்ணி சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. அதுவும் நம்ம இந்த சீசனில் இருக்கோம், நவராத்திரி சீசனில் இருப்பாங்க இல்லையா, அந்த சமயத்தில் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்தந்த சீசனில் சாப்பிட்றதுக்காக தான் பெரியவா அப்படி பண்ணி வச்சுருக்கா. இன்றைக்கி இது பண்ணலாம். ஒரு டம்ளர் எடுத்துட்டுருக்கேன் நான் சுண்டலுக்கு, இந்த வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலையை ஆஸ் யூஷுவல் அது முழுகிற அளவு தண்ணி விட வேண்டியது தான். இது ரொம்ப கம்மியாக இருக்கிறனால குக்கரில் டேரெக்டாக வச்சுட்டேன். அதுலேயே கொஞ்சோண்டு உப்பு போட்டுருங்க. அது வேர்க்கடலை நிறைய உப்பு தாங்காது. நம்ம எவ்வளோ சுண்டல் போட போகிறோமோ அதை அப்படியே போட்டுடலாம், ஒன்றும் தப்பில்லை. இதுலேயே போட்டு வச்சுடலாம், அவ்வளோதான். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டால் போதும், நல்லா சூப்பராக வெந்துடும். அதில் இல்லை இன்னும் கூட ஈஸியாக பண்ணணுன்னா மைக்ரோவேவில் கூட வச்சு பண்ணிடலாம், அதில் கூட அழகாக வெந்துடும். அவ்வளோதான், சூப்பராக வெந்துடுது. இதை வந்து அப்படியே கொஞ்சோண்டு தான் தண்ணி இருப்பாருங்க, கரெக்டாக ரொம்ப தண்ணி வேஸ்ட் ஆகாது. ஸோ அந்தளவு தண்ணி இருத்துன்றுங்க. அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே வடிய போட்டுடலாம். ஏன்னா திருமாறி கொட்டும் போது கச்ச கச்சான்னு ஆகிடும் இல்லாட்டா. அதனால் கொஞ்சம் டூ த்ரீ மினிட்ஸ் வச்சிங்கன்னா தண்ணி ஒட்ட ஒட்ட வடிஞ்சிரும். அப்புறம் இழு இந்த குக்கர் பாட்டமோ இல்லை இழுப்பு சட்டிலையோ திருமாறிக்கோங்க. சாதாரண குக்கிங் ஆயில் போதும் இதுக்கு தாளிக்கிறதுக்கு. ரொம்ப ஒன்றும் பெரிய இது கிடையாது. இது வெறும் கடுகு உளுத்தம்பருப்பு திருமாறினா போதும். நம்ம சுண்டல்ன்றதுனால திருமாறுறோம், இல்லைன்னா வேக வச்ச வேர்க்கடலை கூட நம்ம அப்படியே கூட சாப்பிடுவோம் இல்லையா. நமக்கு எல்லாருக்குமே அது ரொம்ப பிடிக்கும். வேர்க்கடலை எந்த ஃபார்மில் வேணாலும் வேக வச்சு வறுத்து பச்சையாகவே, இது கொஞ்சம் ரெட் சில்லி. ஸோ அதனால் வேர்க்கடலைக்கு ஒன்றும் இந்த இதுவே இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்கும், தித்திப்பாக இருக்கும். நம்ம வேர்க்கடலை உருண்டை எவ்வளோ சாப்பிட்றோம், உருண்டையா சிக்கி சிக்கியா. ஸோ ஃப்ரெஷ் கருவேப்பிலை. இது நம்ம சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருமாளுக்கு போடுறதா இருந்தால் பண்ணுறதா இருந்தால் பெருங்காயம் போட வேண்டாம். அதே மாதிரி வெங்காயமும் தேங்காய் வந்து போட்டு பண்ணலாம். அது வந்து சுண்டலாக இது பண்ணிக்கலாம், கன்சிடர் பண்ணி சாமி கூட பண்ணலாம். நீங்கள் வெங்காயம் போட்டு வதக்கினீங்கன்னா சுவாமிக்கு பண்ண முடியாது. ஓகேவா? சும்மா இது ஒரே ஒரு வதக்கு தான், வேர்க்கடலை வதங்கணும், அது மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. அதை விட்டுலாம் சிம்மில் வச்சுடுங்க. நல்லா ஒரு கப்பு தேங்காய், ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுக்கோங்க, அதை போட்டுக்கலாம். ஒரு துளி உப்பு வேணால் இது எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கலாம். காய் வேகிற உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னாக்கா. ஏன்னா இது அவ்வளோ தூரம் உப்பு தாங்காது. நான் முதல்ல கொஞ்சம் போட்டிருக்க போகிறோன்னு சொன்னேன் இல்லையா, பார்த்தா இது வேர்க்கடலை போடலை, அதனால் இன்னும் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன்னா. இதை வந்து தேங்காய் துருவி வைக்க சொன்னேன் இல்லையா, அது அரை மூடி துருவி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை தேவையாக இருக்கோ அதை போட்டுக்கோங்க, தேங்காய் வேர்க்கடலையோட குவான்டிட்டி பொறுத்து.
தேங்காய் போட்டு கிளற வரலும் அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். அது நல்லா கலந்துக்கணும் இல்லையா, அதுக்காக. அவ்வளோதான், சுண்டல் ரெடி. ஸோ இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி சப்போஸ் நீங்கள் உப்பு கம்மி இது பெருங்காயம் போடலன்னா பெருமாளுக்கு பண்ணிடலாம், அது இல்லைன்னா இப்படியே நம்ம பண்ணி சாப்பிட்டுடலாம் டிஃபன் மாதிரி. ஸோ ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க. பாய்.